بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي فرقان مجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين. صدق الله العلي العظيم. புகழும் புகழ்ச்சியும் ஈருலகத்தை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கும் ஏகவல்ல அல்லாஹ்வுக்கே உரித்தானது. சலாத் என்னும் கருணையும் சலாம் எனும் ஈரேற்றமும் முஸ்தபல் முக்தார் சையதுல் அம்பியா எம்பெருமான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றி வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், நல்லோர்கள், வலிமார்கள், ஷஹீதுகள், இன்னும் இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய எங்க ஆன்மீக ஆசான் அவர்களின் மீதும், இந்த அவர்களின் மாணவர்களான எங்களின் மீதும், இந்த ஊர் மக்களின் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானம் என்னென்று நின்று நிலவட்டுமாக என்று துஆ செய்த வண்ணமாக என் உரையை ஆரம்பம் செய்கின்றேன். பெரும்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று ஹிஜ்ரத்துகளும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சிறப்புகளையும் சஹாபாக்களின் சிறப்புகளை பற்றி ஹதீஸுகளில் பார்ப்போம். அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனிலே இவ்வாறு கூறினான், வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். நபியே, உம்மை உலகத்திற்கு ஒரு அருளாகவே தவிர அனுப்பவில்லை என்று. என்றால் நாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். இன்று நம்முடைய யங் ஜெனரேஷன் சமுதாயங்கள் வரக்கூடிய சின்ன குழந்தைகளுக்கு நாம் நபியை பற்றி கேட்டால், நபி என்றால் யார் என்று கேட்டால் இன்னும் தெரியாம இருக்கிறது. ஏன் இன்னும் பெரிய நபர்களுக்கு கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்பை பற்றி தெரியாமல் இருக்கிறது. ஆனால் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். இந்நபியே, உங்களை அருள்கொடையாக, கிஃப்டாக இந்த உலகத்திற்கு நாம் அனுப்பினோம் என்று அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனிலே கூறுகிறானே. அப்படிப்பட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சிறப்பை பற்றி நம்மில் எத்தனை பேருக்கு தெரிகிறது? யாராவது ஒரு மாற்று மதத்து சகோதரர் நம்மிடம் நபி என்றால் யார், முஹம்மது யார் என்று கேட்டால் நாம் எவ்வாறு சொல்லுவோம்? ஆனால் மாற்று மதத்தில் இருக்கக்கூடிய எத்தனையோ அறிஞர்கள், பன்னூல் ஆசிரியர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பல புத்தகங்களை எழுதியிருக்கிறார்கள். அதிலே நாம் அதிகமாக கேட்ட ஒரு புத்தகம் தான் தி 100 என்ற புத்தகம். தி 100 என்ற புத்தகத்தை மைக்கேல் ஹார்ட் என்ற ஒரு மனிதர் எழுதுகிறார். பல சர்ச்சைக்கு உட்பட்டியானது இந்த கிதாப். ஆனால் 32 தகுதிக்கின் கீழ், 32 அந்தஸ்தின் கீழ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேர்ந்தெடுத்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் இடத்தை பிடித்தார்கள். இந்த மைக்கேல் ஹார்ட் சொல்லுகிறார், நான் இயேசுவை, அதாவது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றக்கூடியவன், ஆனால் நான் முஹம்மதை எதற்காக முன்னால் கொண்டு வந்தேன் என்றால், இசா அலைஹிஸ்ஸலாம் அவர் ஒரு தந்தை அல்ல, ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தந்தையாக இருந்தார். இசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு கணவர் அல்ல, ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கணவராக இருந்தார். இசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு ஆட்சியாளர் அல்ல, ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஆட்சியாளராக இருந்தார். இசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு அரசியல்வாதி கிடையாது, ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அரசியல்வாதியாக இருந்தார். ஒரு வரலாற்றிலே பல மாற்றங்களை உருவாக்க முடியும் என்றால் எம்பெருமான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர வேறு யாரும் கிடையாது. ஆனால் நம்மள் எத்தனை பேர்கள் ரசூலுல்லாஹின் சிறப்புகளை பற்றி பேசியிருக்கிறோம்? ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பேரை உச்சரிக்கப்பட்டால் நாம் நம்முடைய கல்பில் நிறைந்து ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று நாம் சொல்ல வேண்டும் அல்லவா? இந்தோ நாம் இங்கு ஊமையாக அமைதியாக அமர்ந்து கொண்டிருக்கிறோம். பெரும்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அவர்களை பற்றிய புத்தகங்கள் ஏராளமான இருக்கிறது. இவர் மட்டுமல்ல, அதாவது இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் மட்டும் ரசூலுல்லாஹ்வின் சிறப்புகளை பேசவில்லை, மாறாக பல மதத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் பேசுகிறார்கள், பன்னூல் ஆசிரியர்கள் பேசுகிறார்கள், பல புத்தகங்களை படித்தவர்கள் பேசுகிறார்கள். சமுதாயத்தில் மத சார்பற்ற விஷயங்களை உண்டாக்க வேண்டும் என்ற நபர்கள் எல்லாம் ரசூலுல்லாஹ்வை கையில் எடுத்துக்கொண்டு செல்கிறார்கள். அப்படி எடுத்தவர் தான் ஜார்ஜ் பர்னர்ட் ஷோ. இவர் சொல்கிறார், ஒரு மனிதர் நவீன காலத்தின் சர்வாதிகாரத்தை கையில் எடுத்துக்கொண்டு, நவீன காலத்தின் சர்வாதிகாரத்தை கையில் எடுத்துக்கொண்டு அதில் வரும் பிரச்சனைகளை தீர்ப்பாரே என்றால் முஹம்மதை தவிர யாராலும் அது செய்ய முடியாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சிறப்பை பற்றி சொல்கிறார். அதே மைக்கேல் ஹார்ட் சொல்கிறார், நான் இவரை தேர்ந்தெடுத்ததின் காரணம் என்னவென்று தெரியுமா? இவரை தேர்ந்தெடுத்த காரணம் என்ன தெரியுமா? மத சார்பற்ற நிலையை உருவாக்கியது எம்பெருமான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்கிறார். எத்தனை தலைவர்கள் இந்த மாதிரி இருப்பார்கள்? எம்பெருமான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்தாக இருப்பதற்கு நாம் எவ்வளவு சுக்ரியா செய்ய வேண்டும், அல்லாஹ்விடம் நாம் எவ்வளவு சுக்ரியா செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட மகா ரஹ்மத், ரஹ்மத்துல் ஆலமீன், இந்த ரஹ்மத்தாக இறங்கப்பட்டவர்கள். அவர்கள் சொன்னது, செய்தது, அங்கீகரித்தது அனைத்தும் ரஹ்மத், அனைத்தும் ரஹ்மத். அல்லாஹு அக்பர். இன்று சுன்னத்துகளை செய்வதற்கு கூட நாம் தயக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஒரு காலம் வரும், அந்த சுன்னத்தை செய்ய, ஒரு சுன்னத்தை செய்தால் அது உங்களுக்கு ஷஹீதுடைய அந்தஸ்து தரும் என்று சொன்னார்கள். அந்த காலம் இதுவோ என்னவோ தெரியவில்லை. அல்லாஹு அக்பர். ஒரு சுன்னத்து செய்ய முடியவில்லை.
சுன்னத்தான முறையில் இருக்க முடியவில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்காக தன் வாழ்க்கை முழுக்க அர்ப்பணித்தார்கள். அதே போலதான் அமெரிக்காவினிலே பன்னுலாசிரியர் கிளாசஸ் வீக்லி என்பவர் செய்கிறார், ஒரு வருடத்திற்கும் மேலாக உண்மையில் ஆன்மீக ஆசனாக மதினாவில் இருந்தார்கள். ஆன்மீக ஆசானாக மதினாவில் இருந்தார்கள். தற்காலிக ஆட்சியாளராகத்தான் இருந்தார்கள். ஆனால் இந்த உலகம் உழுக்கும் அளவிற்கு பல விஷயங்களை செய்தார்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்றால் நாம் எத்தனை நபர்கள் ரசூலுல்லாஹ்வின் பெருமைகளை மார்தட்டி சொல்ல வேண்டும். அல்லாஹு அக்பர். இன்று புகாரி இமாமை நாம் இங்கு சொல்லிக் கொண்டே இருக்கிறோம், அவரின் கிதாபுகளை நாம் வாசித்துக் கொண்டே இருக்கிறோம் என்றால் அவரின் சிறப்பு ரசூலுல்லாஹ்வின் வார்த்தை. ரசூலுல்லாஹ்வின் வார்த்தையை கொண்டுதான் புகாரி இமாமிக்கு சிறப்பான. சஹாபாக்களின் சிறப்பு எவ்வாறு உண்டானது? ரசூலுல்லாஹ்வை போல் வாழ்ந்தார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், என்னை பின்பற்ற வேண்டும் என்றால் என் சஹாபாக்களை பின்பற்றுங்கள். பெரும்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹ்வின் மீது இன்று வரை நமக்கு எவ்வளவு பாசம் இருக்கிறது. அவரின் சுன்னத்துகளை எனக்கு பாசம் இருக்கிறது என்றெல்லாம் நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அவருக்காக நான் உயிரை கொடுப்பேன் என்றால் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் ரசூலுல்லாஹ்வினுடைய சின்ன சுன்னத்தை செய்ததில்லை, சின்ன சுன்னத்தை செய்ததில்லை. எம்பெருமான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெயர்களை உச்சரிக்கப்பட்டால் அந்த மஜ்லிஸ் ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று உரைக்க வேண்டும் அல்லவா? ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனக்காகவா சொன்னார்கள், என் மீது ஸலவாத் சொல்லுங்கள் என்று, நான் எனக்கு அந்தஸ்து உயர்த்தப்படும் என்றா சொன்னார்கள்? இல்லை. மாறாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நீங்கள் ஸலவாத் சொன்னால் அல்லாஹ் உங்கள் மீது 10 முறை ஸலவாத் சொல்கிறான். என்னுடைய சமுதாயத்தின் மீது அல்லாஹ் ஸலவாத் சொல்வது எவ்வளோ பெரிய கிருபை என்று ரசூலுல்லாஹ் அறிந்ததனால் அவர்களின் பேரை சொல்லும் போது ஸலவாத் சொல்ல சொன்னார்கள். ஆனால் நம்ம சமுதாயம் அதற்கு தயக்கப்பட்டு வெக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அல்லாஹு அக்பர். இது மட்டுமல்ல, ஒரு தலைவர் தன்னுடைய வாழ்க்கை முழுக்க சமுதாயத்திற்காக அர்ப்பணித்தார் என்றால் வரலாறில் தேட முடியாத ஒரு நபர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான், வேற யாரும் இல்லை. பிறந்ததிலிருந்து இறந்தது வரை, பிறந்ததிலிருந்து இறந்தது வரை எம்பெருமான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யா உம்மத்தி, யா உம்மத்தி, யா உம்மத்தி என்றே அழைத்து கொண்டார். ஆனால் நாம் இன்னும் என்ன செய்தோம்? நம் பிள்ளைகளுக்கு கத்துக் கொடுத்தோமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி கற்றுக் கொடுத்தோமா? இல்லை. கேள்விக்குரிய விஷயமாக இருக்கிறது. பெரும்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மக்காவில் பிறந்தார்கள் அனாதையாக, வளர்ந்தார்கள் அனாதையாக, சொந்தங்களால் விரட்டடிக்கப்பட்டார்கள். காபாவை விட்டு, மக்காவை விட்டு வெளியேறுகிறார்கள். தன் தோழர்களை எல்லாம் எதிரிகள் தாக்குகிறார்கள், காயப்படுத்துகிறார்கள், கொலை செய்கிறார்கள். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் கைவிடவில்லை. 8 ஆண்டுகளுக்கு பின்பு மக்காவிற்கு வெற்றியோடு வருகிறார்கள். ஆஸ் அ கான்குலராக வருகிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவரை போல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போல இதுவரை எந்த ஒரு தலைவரும் தன்னுடைய சொந்த பூமியை போர் செய்யாமல் வெற்றி பெற்றதே கிடையாது. அப்படிப்பட்ட தலைவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபத்துல்லாவுக்கு வரார்கள். ஹிஜ்ரத் செய்துவிட்டு பின்பு காபத்துல்லாவுக்கு வருகிறார்கள், வெற்றி பெறுகிறார்கள். வெற்றி பின்பு தான் 4 புறங்களும் இஸ்லாம் பரவப்பட்டது. 4 புறங்களும் இஸ்லாம் பரவப்பட்டது. அந்த பரவப்பட்ட போது, இஸ்லாம் பரவப்பட்ட போது ஒரு ஆட்சியை அமைக்கிறார்கள். அந்த ஆட்சியில் கிடைக்கும் நல்ல விஷயங்கள் எல்லாம், நல்ல பொருட்களை எல்லாம் ஏழைகளுக்கு தானமாக வாரி வழங்கினார்கள். ஏன்? அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே இவ்வாறு சொன்னானே, வல் ஆகிரத்து கைரும் வ அப்கா. அல்லாஹ் சொன்னானே. ஐஷா அம்மா சொல்றாங்க, என்ன சொல்றாங்க? நீங்க ரசூல் குர்ஆன் படி வாழணுமா, ரசூலாவை பாருங்க, ரசூலா தான் குர்ஆன், குர்ஆன் தான் ரசூலா அப்படின்னு சொன்னாங்களே, அதனாலவோ என்னவோ தெரியல, வல் ஆஹிரத்து கைரும் வ அப்கா, இந்த உலகம் நம்மளுக்கு நிரந்தரம் இல்லை, மறுமை தான் நிரந்தரம், மறுமை தான் நம்மளுக்கு நிரந்தரம், அதுதான் நிலையானது என்று அல்லாஹ் சொன்னானே, அதை தன் வாழ்க்கையில் வைத்துக் கொண்டு எனக்கு இந்த செல்வங்கள் எல்லாம் வேண்டாம், இதையெல்லாம் தூக்கி கொடுத்தார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஓ, ஒரு மாமனிதருடைய சமுதாயமாக நாம் இருக்கிறோமே, நாம் என்ன செய்வோம்? இன்று எத்தனை எத்தனை சொத்துகள் வாங்கி குமித்துக் கொண்டிருக்கிறோம். 6 அடி குழி நம்மளுக்காக காத்து கொண்டிருக்கிறது. 60லே 6 அடி குழிகள் நம்மளுக்கு காத்து கொண்டிருக்கிறது. அந்த அச்சம் இல்லையா நமக்கு? அல்லாஹ் அக்பர். நாம் சதக்காக்கள் செய்ய வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தனை எத்தனை விஷயங்களை நமக்காக சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறார். அவர்கள் சொன்னது செய்தது அனைத்துமே ரஹ்மத், பரக்கத், நம் வாழ்க்கையில் பரக்கத்தை உண்டாக்கும். நம்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது மட்டுமல்ல, ரசூலுல்லாஹை போல் நீங்கள் வாழ வேண்டும் என்றால் இப்போதெல்லாம் நபர்கள் எவ்வாறு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், சில நபர்கள் எவ்வாறு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்றால், அவரை போலலாம் வாழலாமா, வாழ முடியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போல் யாரால் வாழ முடியும்? இந்த இதெல்லாம் சாத்தியப்படுமா என்று நொண்டி சாக்குகள் சொல்லிக்கொண்டு சுத்துகிறார். ஆனால் ரசூலுல்லாஹும் ஒரு மனிதர் தான், ரசூலுல்லாஹும் ஒரு மனிதர் தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்பிலே ஒரு விஷயம் இருக்கிறது. அது என்னவென்றால், ரசூலுல்லாஹ் யாரையும் காயப்படுத்தியது அல்ல, யாரையும் காயப்படுத்தியது அல்ல, மனதாலோ கரங்களாலோ காயப்படுத்தியதே அல்ல.
பெரும்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று எத்தனை நபர்களை நாம் திட்டுகிறோம், மனக்காயப்படுத்துகிறோம், கையால் காயப்படுத்துகிறோம். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பணியாளர்களை காயப்படுத்தியது கிடையாது, திட்டியது கிடையாது, அடித்தது கிடையாது. அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பத்தாண்டு காலம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பணியாளராக இருந்தார், ஹாதிமாக இருந்தார்கள். ஆனால் ஒரு பொழுதும் ஏன் இதை செய்தாய், எதுக்கு அதை செய்தாய், என்ன என்று கண்டித்ததும் இல்லை, அடித்ததும் இல்லை. இப்படிப்பட்ட மகா மனிதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குணங்களை நாம் உருவாக்கிக் கொள்ள வேண்டும். ஆங்கிலத்தில் ஒரு விஷயத்தை சொல்வார்கள், ஆங்கிலத்தில் ஒரு விஷயத்தை சொல்வார்கள். அதாவது நீ எதை பார்க்கிறாயோ, விசுவலேஷன்ஸ் மேக்ஸ் the BRICS என்று சொல்வார்கள். அதாவது நீ எதை பார்க்கிறாயோ அதே போல வாழ விரும்புவாய். நீ எதை படிக்கிறாயோ அதே போல வாழ விரும்புவாய். நீ எதை கேட்கிறாயோ அதே போல வாழ விரும்புவாய். ஆனால் இன்று நம் பிள்ளைகள் எதை கேட்டுக்கொண்டிருக்கிறது, எதை பார்த்து கொண்டிருக்கிறது, இதன்படி வாழ வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறது. அல்லாஹு அக்பர். இன்னும் இன்று உள்ள பிள்ளைகளின் கைகளிலே வாய், அதில் பல கேடுகள் இருக்கிறது. ஆனால் நாம் சொல்லிக் கொடுப்பதில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறை அன்றே தொட்டிலில் நமக்கு சொல்லிக் கொடுத்தால் நம் தாய். ஆனால் இன்று இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தொட்டிலில் என்ன ஓடுகிறது? அன்று ஒரு அழகான முறை இருந்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி தொட்டிலேயே தாய் தாலாட்டுவார், முஹம்மதே என்று அந்த பாடல்களை எல்லாம் பாடுவார்கள். ஆனால் இன்று அல்லாஹ் அக்பர், அந்த விஷயங்கள் எல்லாம் மறந்து விட்டது, அழிந்து விட்டது. அதே போல மனைவிகளை அடித்தது கிடையாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்களை அடித்தது கிடையாது. ஆனால் சின்ன பிரச்சனைகளுக்கு, சின்ன விஷயங்களுக்கு நாம் மனைவிகளை கையோங்குறமே. மல்யுத்த வீரர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அப்படிப்பட்ட நபி தன் மனைவி மீது கை வைத்தது கிடையாது. எத்தனையோ பிரச்சனைகள் கை வைத்து விட்டார். தன் வீரத்தை தன் மனைவியிடம் காட்டுவது, கோபத்தை தன் மனைவியிடம் காட்டுவது, இதெல்லாம் ஆணின் அடையாளம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டுக்கு வந்தாங்கன்னா பல் துலக்குவாங்களாம். பல் துலக்கிட்டு மனைவிக்காக நேரம் கொடுப்பார்களாம். மனைவிக்காக நேரம் கொடுப்பார்கள். ஏன்? என்னுடைய பல்லில் இருக்கும் அந்த துர்நாற்றம் என் மனைவிடன் பேசும்போது அவளின் மனம் புரியக்கூடாது என்பதற்காக. இதையெல்லாம் இஸ்லாம் சொல்லிக் கொடுக்கிறது. எவ்வாறு வாழ வேண்டும் என்பது இஸ்லாம் சொல்லிக் கொடுக்கிறது. எம்பெருமான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுக்கிறார்கள். இது மட்டுமா? குழந்தைகளை அடித்தது கிடையாது. ஏன் எதிரியை கூட அடித்தது கிடையாது. அந்த எதிரி அல்லாஹ்வின் விஷயத்தில் மூக்கை நுழைக்காதவரை. பெரும்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு எதை சொன்னார்களோ அது நாம் செய்வதற்கு தகுதியானது.
நாம் செய்ய வேண்டும். நமக்கு கஷ்டமாக இருக்கும் என்றால் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை விட்டுவிட்டு இருப்பார்கள். ஆனால் அவர்கள் செய்தது என்னவென்றால், ஒரு மனிதர் அன்றாடும் காலையில் எந்திக்கிறார், அன்றாடும் பகலில் விழிக்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செயலை பாருங்கள். காலையில் எழுந்தவுடன் ஏழைக்கு உணவளிப்பார்கள், நோயாளியை சந்திப்பார்கள், போருக்கு வீரர்களை அனுப்புவார்கள், பிரச்சனைகளின் நடுவராக இருப்பார்கள், வரக்கூடிய நபர்களுக்கு இஸ்லாத்தை எடுத்துரைப்பார்கள், பெண்களுக்கு அவர்களுடைய உரிமைகளை கொடுப்பார்கள், ஜக்காத் கொடுப்பார்கள், தன்னுடைய துணியை தானே துவைப்பார்கள், வீட்டு வேலைகளை செய்வார்கள், குர்ஆனுக்கு விளக்கம் அளிப்பார்கள். இது எல்லாம் பகலில் செய்து, இதெல்லாம் பகலில் செய்து இரவிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 4 மணி நேரம் 8 மணி நேரம் தொழுகையில் நின்று அல்லாஹ்விடம் இஸ்திக்பார் கேட்பார்கள். அல்லாஹ்வுக்கு ஒரு நல்ல அடியானாக இருக்க வேண்டாமா, நான் நல்ல அடியானாக இருக்க வேண்டாம் என்ற தொழுகையிலே நிற்பாரே. ஆனால் நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? எம்பெருமான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை முறை நம்மளிடம் வந்தால் நம் பிள்ளைகளிடம் இருக்கும், நம் சொந்தங்களிடம் இருக்கும், நம்ம குடும்பத்திடம் இருக்கும். அல்லாஹ் நமக்கு ரஹ்மத்தை அதிகப்படுத்துவான். அதனாலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், வ இன்னக லஅலா குலுகின் அதீம். பியே, உங்களை நற்குணத்திற்கு தான் நான் படைச்சிருக்கேன், நீங்க நற்குணமுடையவர்கள், உங்கள்கிட்ட வரக்கூடிய எல்லா விஷயமும் நற்குணமானவை. பெரும்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு வாழ்ந்தார்கள், எப்படி இருந்தார்கள், அவர்களின் சுன்னத்தான முறைகள் என்ன, அவர்கள் என்னெல்லாம் செய்தார்கள் என்பதை இன்று மேற்கத்திய நாடுகள் எடுத்து நடைமுறையில் கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நமக்கு தெரியவில்லை, இதுதான் இஸ்லாம், இதை இஸ்லாத்தை தான் சொல்கிறார்கள் என்பதை தெரியவில்லை. எத்தனையோ விஞ்ஞானிகள் ரசூலுல்லாஹின் ஹதீஸ்களை எடுத்துக்கொண்டு அதன்படி நான் கண்டுபிடித்தேன், நான் இதை கண்டுபிடித்தேன் என்று பெருமை சூட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இது எல்லாம் ஹதீஸ்களிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சென்று விட்டார். பெரும்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எப்போது ரசூலுல்லாஹ்வினுடைய சிறப்புகளும் ரசூலுல்லாஹ்வின் வரலாறுகளும் நம்ம வீட்டில் ஒவ்வொரு நாளும் கேட்டுக்கொண்டே இருக்குமோ, அவர்கள் மீது ஸலவாத் சொல்லிக்கொண்டே இருக்குமோ, அப்போதுதான் நம் வீட்டில் ரஹ்மத் அதிகமாகும், பரக்கத் அதிகமாகும். நம் பிள்ளைகள் நாளை நம் பிள்ளைகள் நமக்காக துஆ செய்ய வேண்டும் என்றால் இன்றே உங்கள் பிள்ளைகளை தயார் செய்யுங்கள். எவ்வாறு என்றால் எம்பெருமான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வாறு தயார் செய்தார்களோ அவ்வாறு தயார் செய்யுங்கள். பெரும்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது மட்டுமல்ல, பிள்ளைகள் நம்மளை பார்த்துதான் வளர்கிறது. அதனால் நாம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதையும் தெரிந்து கொள்ளுங்கள் என்பதையும் தெரிந்து கொண்டு அதன்படி அமல் செய்வதற்கு எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கே வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தருவானாக. வாஹி தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.